அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ஆஃபீஸ்ல போகும்போது இப்போ டைமிங் படி தானே லஞ்ச் வருது. அப்ப அதெல்லாம் எதுவும் பண்ண முடியாதுன்றீங்களா?
டைமிங் வந்து நம்ம ரூல்ஸ், கம்பெனி ரூல்ஸ் செட் பண்ணலாம். உடம்புக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கே, அது வந்து யாருக்கு இது பண்ண முடியும்?
ம். ம்.
இப்போ ஒருத்தருக்கு ஒரு மணிக்கு பசி வரும், ஒருத்தருக்கு பன்னெண்டு மணிக்கு பசி வரும், ஒருத்தருக்கு நாலு மணிக்கு தான் பசி வரும்.
ம்.
சில பேர் காத்தால சாப்பிட்டா மத்தியானம் பசியே இருக்காது, நைட் நேரத்துலாம் பசியே வரும்.
ம். ம். அவங்களோட எனர்ஜி பொறுத்து, இருக்கக்கூடிய பாடியோட எனர்ஜி பொறுத்து.
ஆமாம், அவங்க பாடி மெட்டபாலிசம் பொறுத்து, எந்த அளவுக்கு ஒரு உணவை ஜீரணம் பண்ணுதுங்கிறத பொறுத்து.
ம்.
நமக்கு என்னன்னா அந்த மூணு நேரம் சாப்பிடணுங்கிற அந்த கம்பல்ஷன் அப்படிங்கிறதுக்குள்ள வர்றப்ப தான் பிரச்சனைங்கிறது ஆரம்பிக்குது.
ஓகே.
ஒவ்வொருத்தருடைய உடல்வாகு வேற, உழைப்பு வேற, எல்லாமே வேற.
கம்பல்ஷன் போது ஒரு விஷயம், ஏன்னா எனக்கும் ரொம்ப அதிகமாக அது நடக்கக்கூடிய விஷயம், மற்றவங்ககிட்ட பார்க்கக்கூடிய விஷயம். இப்போ காலையில் சாப்பாடு ஒரு பத்து மணிக்கு சாப்பிட்றோம்னு வைங்களேன். மதியம் சாப்பாடு ஒரு சப்போஸ் பசி இல்லை பெருசா அப்படின்னு ஒரு ரெண்டு மணிக்கு சாப்பிடுவோம். சாரி, ஒரு நாலஞ்சு மணிக்கு சாப்பிடுவோம்னு வச்சுக்கோமே. நைட்டு சாப்பாடு திரும்ப வந்துருச்சுல்ல, நைட்டு சாப்பாடு இப்பயே சாப்பிட்ரு அப்படின்னு ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே கடமைக்கு நீங்க சொல்ற மாதிரி அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு நம்ம மதியம் சாப்பாடு சாப்பிட்டு இருந்தாலும் நைட்டு சாப்பாடு நீ மிஸ் பண்ணக்கூடாது, அதை வந்து ஒரு ஏழு மணிக்கு சாப்பிடுன்னு ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளேயே நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடும்.
ஆமாம் ஆமாம், சாப்பிடணும்.
நீங்க சொல்ற மாதிரி ஒரு கடமைன்னு போதே தவிர இங்க என்ன வந்து டைஜஸ்ட் டைஜஸ்ட் ஆகுது, அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து சாப்பிட்றோமான்றதை கவனிக்கிறதே இல்லை.